வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ளது கூவாகம். இங்குள்ள கூத்தாண்டவர் கோவிலில் சித்திரை மாதத்தில் கூத்தாண்டவர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறும். இதில் பல மாநிலங்கள் மற்றும் பல நாடுகளில் இருந்து திருநங்கைகள் ஒன்றிணைந்து கூத்தாண்டவர் விழாவை சிறப்பாக கொண்டாடுவர். விழாவின் முக்கிய நிகழ்வாக திருநங்கைகள் தாலி கட்டிக் கொள்ளும் நிகழ்வு நேற்று இரவு நடந்தது. திருநங்கைகள் அரவானை கணவராக பாவித்து கூத்தாண்டவர் கோவில் பூசாரி கையால் தாலி கட்டிக் கொண்டு கோவில் முன் ஆடிப்பாடி கும்மியடித்து மகிழ்ந்தனர்.
முதல் முதலா விழுப்புரம்க்கு ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஈவெண்ட்க்கு வந்திருக்கோம். ஏன்னா நிறைய வாட்டி கூப்பிட்டுருக்கேன், ஷூட்டிங்னால வர முடியாம போயிடுச்சு. இந்த வாட்டி என்ன வாய்ப்பு கிடைச்சிச்சு. மிலா பேபி, அப்புறம் ஸ்வேதாம்மா, மம்மி எல்லாம் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து ரொம்ப நன்றி பேபி. ஸோ முதல் முதலா தாலி கட்டுறது அதெல்லாம் பார்க்கறது ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. பேசல வாய் வாய்ப்பே இல்லை, வாய் பேசுறது எதுவுமே இல்லை, அவ்வளோ எக்ஸைட்டடா இருக்கு, என்ன சொல்றது தெரியல. அவ இந்த மாதிரி ஒரு ஒரு இருக்கா உலகத்துல தெரியல. ஸோ இது ஒரு தாலி கட்டு அடுத்த நாள் ரிமூவ் பண்ணுவான். ஸோ நானும் அப்படி பண்ண ஆசைப்பட்டிருந்தேன், பட் இந்த டைம் பண்ண முடியாது. Because என்னன்னா த்ரீ இயர்ஸ் கண்டினியூவா பண்ணி தான் ஆகணும். ஒரு வேளை ஷூட்டிங்ல பிஸியா இருக்கேன்னா எப்படி இது பண்ணுவோம். கல்யாணம் பண்ண அப்புறம் கண்டிப்பா வந்து இந்த ஃபெஸ்டிவல் நானும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம்.
மிக அற்புதமான வேளையில வந்து நாங்கள் சந்தோஷமாக வந்து ஒரு மனதாக வந்து எங்கள் அரவானை வந்து திருமணத்துக்காக வந்திருக்கோம்.
நான் வந்து ஒரு மணப்பெண்ணாகவும் நினச்சிட்டு இந்த அரவான் அரவான் கையால் வந்து தாலி கட்டுறத ஒரு சந்தோஷமான தருணமாக நினச்சிட்டு வந்திருக்கோம். இந்த விழுப்புரம் கூத்தாண்டவர் கோயிலில் வந்துட்டு வருஷம் வருஷம் நாங்கள் வந்துட்டுருக்கோம். எங்களோட ஆசைக்காகவும் எங்களோட வேண்டுதலுக்காகவுமே நினச்சி நாங்கள் வந்துட்டுருக்கோம். இது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கடமையாகும் திருநங்கைகளை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த கடமையை நாங்கள் நிவர்த்தி பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது இந்த வாட்டி என் பொண்ணு ஃபர்வீன், என் மருமக மோக்ஷிதா எங்களோடலாம் வந்திருக்கோம். இந்த அரவான் கிட்ட வந்து எங்களோட வேண்டுதலை வந்து ந நிறைவேற்றுமாறு கேட்டுட்டு தாலி கட்ட வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம்.
கூத்தாண்டவரை வேண்டிட்டு நான் அந்த தங்கம், மஞ்சள், வெள்ளி தாலி கட்ட வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இது வந்து நான் பத்தாவது வருஷம் வரேன். ஆஹ் போய் இப்ப தாலி கட்டிட்டு வரேன்.
புதுச்சேரி அரசு பள்ளிகள் சமச்சீர் கல்வித் திட்டத்தில் இருந்து சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கு மாற்றப்பட்டது. இந்த ஆண்டு அரசு பள்ளி மாணவர்கள் முழுவதும் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் கீழ் தேர்வு எழுதினர். சிபிஎஸ்இ பனிரெண்டு மற்றும் பத்தாம் வகுப்பிற்கான தேர்வு முடிவுகள் நேற்று வெளியானது. அதைத் தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமி செய்தியாளர்களை சந்தித்தார்.
இப்போ நம்முடைய சிபிஎஸ் சிலபஸ் இந்த வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும், எவ்வளோ பேர் வெற்றி பெற சிரமம், நிறைய பேர் வெற்றி பெறுறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது பொய்ப்பிக்கின்ற அளவுக்கு நல்ல இந்த முதல் இதுலேயே சிபிஎஸ்சி நிறைய வெற்றி பெற்றிருக்காங்க. உண்மையிலேயே அது ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. நம்முடைய அரசு எடுத்த முயற்சிகள் இந்த இது வந்து பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே சிபிஎஸ்சி ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு எல்கேஜி சில பள்ளி அரசு பள்ளி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதனுடைய அடிப்படையில் இந்த சிபிஎஸ்சி சிலபஸுக்கு கொண்டு வரும் பொழுது இப்போ நிறைய வெற்றி நமக்கு அரசு பள்ளியில் கிடைச்சிருக்கு. அது நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா நம்முடைய அரசு எடுத்த நடவடிக்கை, கல்வித்துறை எடுத்த நடவடிக்கை, ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. அந்த மெட்டீரியல் சொல்கிறாங்களே, அது என்னென்னன்றது இருந்தால் சிபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் அந்த மெட்டீரியல்ஸ் நிறைய அவங்களுக்கு ஆசிரியர்கள் கொடுத்து பயிற்சி கொடுத்து அது மாதிரி அந்த பிள்ளைகளுக்கு அந்த கல்வியை சிறந்த முறையில் கொடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள் நல்ல கல்வி கிடைக்க வேண்டும். அது பள்ளி கல்வியாக இருந்தாலும் சரி, கல்லூரி கல்வியாக இருந்தாலும். நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட இன மக்களுடைய பிள்ளைகள் எந்த தனியார் பள்ளியில் சென்று படித்தாலும் அது கட்டணத்தை அரசு ஏற்கும். அதே மாதிரி இப்போ நம்ம அரசு அறிவித்த திட்டங்களை பார்க்கலாம், அது எல்லாம் அரசு செயல்படுத்தி வருகின்றது. அதுக்கு மிக முக்கிய காரணம் எல்லா குடும்ப சார்ந்த பிள்ளைகளும் நல்ல கல்வி பெற வேண்டும் என்பது நம்முடைய அரசுடைய எண்ணம். அதே மாதிரி உயர்கல்வி எல்லோரும் கிடைக்கும். இப்போ பிளஸ் டூ வெற்றி பெற்ற பிள்ளைகள் அத்தனை பேரும் உயர்கல்வி கல்லூரி சென்று சேர்வதற்கு சேர்ந்து படிப்பதற்கான வாய்ப்பும் அரசால் உருவாக்கப்பட்டிருந்தது. காலையில் நீங்கள் சென்டாக் மூலமாக வழிகாட்டு சிறிய குறிப்பு வழிகாட்டு கொடுத்துருந்தோம். அதை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி சுமார் பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பது இடம் இருக்கும்னு நினைக்கிறேன். அத்தனை இடங்களுக்கும் அதில் வழிகாட்டுதல் இருக்குது. அதில் மருத்துவ கல்லூரி சேர்வதற்கான இடங்கள் இருக்கிறது. அப்போ நீங்கள் இதில் வெற்றி பெற்ற எண்ணிக்கையை பார்க்கும்பொழுது, அதாவது நம்முடைய பள்ளியில் படித்து வெற்றி பெற்று வருகின்ற மாணவர்களுக்கு உயர்கல்வி எல்லா கல்லூரி எல்லா பிரிவு பாடங்களும் படிக்கின்ற ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதை அரசு கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். பிள்ளைகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுதல். நம்முடைய துறைக்கு மற்றும் பள்ளியை சார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுதல்.
சார், சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தால மாணவர்கள் பெற்றோர்கள்லாம் மிகுந்த மன அழுத்தத்துல இருக்காங்கன்னு ஒரு தொடர்ச்சியான குற்றச்சாட்டு இருக்கு.
நன்றி, வணக்கம்.
இந்த அளவுக்கு வந்து
இந்த அளவுக்கு வெற்றி பெற்றும் போது உங்களுக்கு அந்த குற்றச்சாட்டு ஒரு அதாவது தேவையில்லாத அச்சம் அப்படின்னு கூட சொல்லலாம். பொய்யான குற்றச்சாட்டு சொல்றது தேவையில்லாத ஒரு அச்சம். பிள்ளைகள் படித்தால் வெற்றி பெறலாம். அது கல்வித்துறை தேவையான அத்தனை முயற்சியும் எடுக்கும்.
மதுரை உசிலம்பட்டி கொக்குடையான்பட்டியில் சாக்கடை கழிவுநீர் ரோட்டில் தேங்கியது. நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டு சுகாதார சீர்கேடு உண்டானது. ஊராட்சி ஒன்றிய பொறியாளர் தலைமையில் தற்காலிக பணிகள் நடந்தன. நிரந்தர தீர்வு இல்லாததால் சில நாட்களில் கழிவுநீர் மீண்டும் ரோட்டில் தேங்கியது. வாகன ஓட்டிகள் விபத்துக்குள்ளாகினர். பலமுறை புகார் கொடுத்தும் சாக்கடை அடைப்பு அகற்றப்படவில்லை. சாக்கடை கழிவுகள் ரோட்டில் தேங்காமல் தடுக்க வலியுறுத்தி சுட்டெரிக்கும் வெயிலில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அரை மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. போலீசார் மற்றும் முன்னாள் ஊராட்சித் தலைவர் அஜித் பாண்டி பொதுமக்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தினர். விரைவில் சாக்கடை அடைப்பு அகற்றப்படும் என உறுதியளித்ததால் மறியல் கைவிடப்பட்டது.